إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا ونبينا محمد صلى الله عليه وسلم عبده ورسوله.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தக்பீரத்துல் இஹ்ராம், தொழுகையை ஆரம்பிப்பதற்காக நாம் சொல்லுகிற தக்பீருக்கு தான் என்ன சொல்லுவாங்க? தக்பீரத்துல் இஹ்ராம் அல்லது தக்பீர் தஹ்ரீமா என்று சொல்லுவாங்க. அந்த தக்பீர் தஹ்ரீமாவை பற்றிய விளக்கத்தை தான் நாம் என்ன செய்ய போறோம், இன்னைக்கு நாம பார்க்க போறோம். ஃபஇன்ன தக்பீரத்துல் இஹ்ராமி ருக்குனுன் மின் அர்கானிஸ் ஸலா. தொழுகையினுடைய ஃபர்ல்களில் இருந்து ஒரு ஃபர்லாகும் எது? தக்பீர் தஹ்ரீமா. தக்பீர் தஹ்ரீமா வந்து இது என்னது? ஃபர்ல்களில் உள்ளது, ஃபர்ல்களில் உள்ளது. லா தன்அகிது ஸலாத்து இல்லா பிஹி. இது இல்லாம தொழுகை ஆரம்பிக்கவே ஆரம்பிக்காது. தொழுகை எதை கொண்டு ஆரம்பிக்கும்? தக்பீர் தஹ்ரீமா இல்லாம போன உடனே இப்படி கட்டிட்டு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ரஹ்மான் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் ஓதுனா தொழுகை ஆரம்பிக்குமா? தொழுகை கூடுமா? கூடாது. முதல்ல நீயத்து வரணும். முதல்ல என்ன செய்யணும்? நீயத்து வரும். நீயத்துக்கு பின்பாக என்ன வரணும்? தக்பீர் தஹ்ரீமா வரணும். எனவேதான் அது இல்லாமல் தொழுகை என்பது கூடாது. ஏனென்றால் லிகௌலி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி சொல்லியிருக்கிறார். அப்படி என்ன செஞ்சிருக்காங்க? சொல்லியிருக்காங்க. எப்படி? மிஃப்தாஹு ஸலாத்தி துஹூர், தொழுகையினுடைய சாவி என்னது? ஒது. தொழுகையினுடைய சாவி என்னது? ஒது. வ தஹ்ரீமுஹா தக்பீருன், அந்த தொழுகையினுடைய தஹ்ரீம், தஹ்ரீம்னா என்னது? ஹராமாக்குறது. என்ன ஹராமாக்குறது? எதெல்லாம் நமக்கு தொழுகைக்கு முன்னாடி ஹலாலா இருந்துச்சோ, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஹலாலாக இருந்ததோ அதெல்லாம் தொழுகையில ஹராமாகும். சாப்பிட்றது, குடிக்கிறது இதெல்லாம் தொழுகையில செய்யலாமா? செய்யக்கூடாது. சிரிக்கிறது, பேசுறது இதெல்லாம் செய்யலாமா? செய்யக்கூடாது. அப்ப அதை ஹராமாக்கக்கூடியது எது? அந்த தக்பீர் தான். எது வரைக்கும்? சலாம் கொடுக்கிற வரைக்கும், இல்லையா? வ தஹ்லீலுஹா தஸ்லீமுன், அதுல ஹலால் ஆகிறது எதை கொண்டு ஹலால் ஆகுவோம்? சலாமை கொண்டு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று சொல்வதின் மூலமாக ஹலாலாக ஆகிவிடும். இந்த செய்தி எதில் வருது? அபூ தாவூத் திர்மிதிங்கிற ஹதீஸ் கிதாபில் வருகிறது.
சரி, இது எப்படி சொல்லணும் என்று சொன்னால் அல்லாஹு அக்பர் என்ற வார்த்தை தான் அதற்கான சிஃபத். இதை தவிர வேற எந்த வார்த்தையை கொண்டு சொல்லக்கூடாது. வேற எந்த வார்த்தையை கொண்டு சொல்லலாமா? சொல்லக்கூடாது. தக்பீர் தஹ்ரீமா எந்த வார்த்தையை கொண்டு மட்டும்தான் சொல்லணும்? எந்த வார்த்தையை கொண்டு? அல்லாஹு அக்பர் என்ற வார்த்தையை கொண்டு தான் சொல்ல வேண்டும். இது வந்து யாருடைய மதுஹபு? இமாம் மாலிக், இமாம் ஷாஃபிஈ, இமாம் அஹமது பின் ஹம்பல். இந்த இமாம்களுடைய மதுஹபு என்ன அப்படின்னா அல்லாஹு அக்பர் மட்டும்தான் சொல்லணும்பா. தக்பீர் தஹ்ரீமா என்ன செய்யணும்? எப்படிதான் சொல்லணும்? அல்லாஹு அக்பர் என்று மட்டும்தான் சொல்ல வேண்டும், வேறு எந்த வார்த்தையும் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க. இதுல அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மட்டும் என்ன செய்யறாருன்னா மாறுபடுகிறார். என்ன மாறுபடுறாங்க? அவர் வந்து இப்படி சொல்கிறார், அல்லாஹு கபீர்னு சொல்லலாம், அல்லாஹு அஜல்னு சொல்லலாம், அல்லாஹு ஆலம்னு சொல்லலாம், இது போன்ற வார்த்தைகளை வைத்து சொல்லலாம் என்பதாக அது அவருடைய கருத்து. இதுக்கு என்ன கருத்து அப்படின்னா, அல்லாஹ் அஜல் என்றாலும் அல்லாஹ் ஆலம் என்றாலும் அல்லாஹு கபீர் என்றாலும் அல்லாஹு அக்பருடைய அதே கருத்து தான். ஆனா வார்த்தை மாறி இருக்கிறது. வார்த்தை என்ன செய்கிறது? மாறி இருக்கிறது. அப்படி சொல்லலாமா அப்படின்னா சொல்லலாம் என்பது அவருடைய கருத்து. அவருடைய கருத்து. அவருடைய விஷயத்தை என்ன செய்யறாங்க இன்னும் மக்கள் பலர் என்ன செய்யறாங்க, ஒரு பெரும்பகுதியினர் பின்பற்றி கொண்டுதான் என்ன செய்யறாங்க இருக்கிறாங்க. இருந்தாலும் கூட ஆனால் ஹனஃபி மதுஹபை பின்பற்றக்கூடியவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் கூட என்ன செய்ய மாட்டாங்க, அல்லாஹ் அஜல்னு சொல்ல மாட்டாங்க, அல்லாஹ் ஆலம்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரியும் அந்த கருத்து என்ன இருக்கு, தவறான கருத்து என்பது அவங்களுக்கே தெரியும். அதனால் என்ன செய்ய மாட்டாங்க, அதை சொல்ல மாட்டார்கள். ஜும்ஹூருல் உலமா, எல்லா அறிஞர்களிலும் ஒட்டுமொத்த கருத்து என்ன அப்படின்னா அல்லாஹு அக்பர் என்று சொல்வதுதான், வேறு வார்த்தைகளை சொல்லக்கூடாது. இதை ஏன் நம்ம அழுத்தமா சொல்றோம்னா, ஒரு சில வழிகட்ட கூட்டங்கள் என்ன செய்யறாங்கன்னா இது அல்லாத வேறு வார்த்தைகளை சொல்லி தொழுகையை ஆரம்பிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார். தொழுகையை என்ன செய்யறாங்க, ஆரம்பிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். தமிழ்ல ஆரம்பிக்கலாமா? அல்லாஹ் மிகப்பெரியவன் அப்படின்னு சொல்லலாமா? தக்பீர் கட்டலாமா? கட்டக்கூடாது. என்னதான் சொல்லணும்? என்னதான் சொல்லணும்? அல்லாஹு அக்பர் என்று மட்டும்தான் சொல்ல வேண்டும். வஸஹீஹு அன்ன ஸலாத லா தன்அகிது இல்லா பிகௌலி அல்லாஹு அக்பர். தொழுகை அந்த தக்பீரத்துல் இஹ்ராம் என்பது அல்லாஹு அக்பர் என்ற வார்த்தையை கொண்டே தவிர வேறு எந்த வார்த்தை கொண்டும் சரியாக. ஏன் அப்படி சரியாகாதுன்னு சொல்றோம்னா, அது நம்ம இஷ்டத்துக்கு சொல்றோமா? நம்மளா அறிஞர்கள் அவங்க யூகத்துல சொல்றாங்களா அப்படின்னா இல்ல. தெளிவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொழுகை கடமையாக ஆக்கப்பட்டது எப்ப? மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்வதற்கு 3 ஆண்டுகளுக்கு முன்பாக ஹிஜ்ரி நபித்துவம் கிடைத்த 10வது வருஷத்துல தொழுகை கடமையாக ஆக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் 3 வருடங்கள் வாழ்ந்தார்கள். மதீனாவிலே எத்தனை வருஷம் வாழ்ந்திருக்காங்க? 10 வருடங்களும் கொஞ்சம் மாதங்களும் வாழ்ந்திருக்கிறார்கள்.
இதுல எல்லாம் அவர்கள் மரணிக்கிற வரைக்கும் தொழுகை என்ன செஞ்சிருக்காங்க? தொலை வைத்திருக்கிறார்கள். அப்ப தொலை வைத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த இடத்திலும் என்ன செய்யல, இந்த அல்லாஹ் அக்பர்ங்கிற வார்த்தையை தவிர எந்த வார்த்தையும் அவங்க பயன்படுத்தவே இல்லை. அப்படி இருக்கிறப்ப நாமெல்லாம் என்ன செய்யக்கூடாதுன்னா தக்பீர் தஹ்ரீமாங்கிற பேர்ல வேறு வார்த்தைகளை சொல்லக்கூடாது. வேறு வார்த்தைகளை சொல்ல. இது சம்பந்தமாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிமிலே இடம்பெற்றிருக்கிறது. அவங்க சொல்றாங்க, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆகியிருந்தார்கள், இதா காம இல ஸலாத்தி, தொழுகையின் பக்கம் அவர்கள் நின்றால், யுகப்பிரு ஹீன யகூ, தொழுகையை ஆரம்பிக்கிறப்ப அவங்க என்ன செய்வாங்க? தக்பீர் சொல்லுவார்கள். என்ன தக்பீர் சொல்லுவாங்க? என்ன சொல்லுவாங்க? அல்லாஹு அக்பர்னு சொல்லுவாங்க. அல்லாஹு சும்மா யக்பீர் யுகப்பிரு ஹீன யர்கா, ருக்கு போறப்ப தக்பீர் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? அல்லாஹு அக்பர். அது மாதிரி சும்மா யகூலு சமி அல்லாஹு லிமன் ஹமிதா ஹீனமா யர்ஃபஉ சுல்பஹு மின ருக்கு, தன் முதுகை ருக்குவிலிருந்து உயர்த்துகின்ற போது அப்ப என்ன சொல்ல மாட்டாங்க? அல்லாஹ் அக்பர்னு சொல்ல மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க? சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொல்வார்கள். அதே மாதிரி சும்மா யுகப்பிர் ஹீன யஸ்ஜுத், சுஜூதுக்கு போறப்ப தக்பீர் சொல்லுவாங்க, அல்லாஹ் அக்பர்னு சொல்லுவாங்க. சும்மா யுகப்பிர் ஹீன யர்ஃப ரஅஸஹு, சுஜூதிலிருந்து தலையை உயர்த்துறப்ப தக்பீர் சொல்லுவாங்க. சும்மா யஃஅல் ذلك ஃபி ஸலாத்தி குல்லிஹா ஹத்தா யன்கதீஹா, தொழுகை முடிகிற வரைக்கும் இருக்கக்கூடிய மற்ற எல்லா செயல்களிலுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்பீர் சொல்லிக் கொண்டே இருப்பார். அல்லாஹ் அக்பர். ஒவ்வொரு ஒரு இடத்திலிருந்து ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறுகின்ற போது என்ன செய்வாங்க? தக்பீர் சொல்லுவாங்க. எந்திரிச்சு உட்கார்றப்ப தக்பீர் சொல்லுவாங்க, திருப்பி சுஜூத் பண்ணா தக்பீர் சொல்லுவாங்க, அப்புறம் திருப்பி எந்திரிச்சா தக்பீர் சொல்லுவாங்க. எல்லாத்துலயும் என்னதான் சொல்லுவாங்க? தக்பீர் மட்டும்தான், அல்லாஹ் அக்பர் என்பது மட்டும்தான் சொல்லுவாங்க என்று என்ன செய்கிறது இந்த ஹதீஸ் வந்திருக்கிறது. லா தத்திம்மு ஸலாத்து அஹதும் மினன் நாஸ் ஹத்தா யதவல்லா ஃபயதஉல் உலுவ மவாதிஅஹு சும்ம யுகப்பிர். அபூ தாவூத் என்கிற ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்தி இது. அபூ ஹுரைரா தஆலா அவர் அறிவித்திருக்கிறார்கள், தொழுகை என்பது கூடாது எது வரைக்கும் என்றால் ஒரு மனுஷன் ஒது செய்து விட்டு அப்புறம் தன்னுடைய உறுப்புகளை எல்லாம் நேராக்கி கொண்டு அப்புறம் அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொல்லாத வரைக்கும் அவன் தொழுகக்கூடாது என்ன சொல்லலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒது செஞ்சுட்டு வந்துட்டு அவன் தக்பீரத்துல் இஹ்ராம் சொல்லணும், தக்பீரத்துல் இஹ்ராம் சொல்லணும், சொன்னாதான் தொழுகை கூடும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, சொல்லி காமித்திருக்கிறார்கள். அப்ப இந்த அடிப்படையில் தக்பீரத்துல் இஹ்ராம் தொழுகையினுடைய ஆரம்பம் செய்வதற்கு இருக்கக்கூடிய முதல் விஷயம் எது?
தக்பீர் தஹ்ரீமா. தக்பீர் தஹ்ரீமா. அந்த தக்பீர் தஹ்ரீமாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சொல்லியிருக்காங்க? எப்படி சொல்லியிருக்காங்க? அல்லாஹு எப்படி சொல்லியிருக்காங்க? அல்லாஹு அக்பர் என்று மட்டும்தான் சொல்லியிருக்கிறார்கள். வேறு வார்த்தைகளை கொண்டு சொல்லக்கூடாது. இதுல கடைசியாக நாம் விளங்க வேண்டியது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சல்லு கமார் ஐத்துமூனி உஸல்லி, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறே நீங்கள் தொழுகுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே தொழுகையை ஆரம்பிக்கின்ற போது முதல்ல நீயத் வரணும். அந்த நீயத்தை பற்றி நம்ம ஏற்கனவே நேற்று நாம சொல்லிட்டோம். நீயத்துனா என்ன, நீயத்துனா அதனுடைய நோக்கம் என்ன, அது நீயத்து எப்படி செய்யணும் அப்படிங்கிறத விளக்கத்தை நாம் என்ன செஞ்சோம், நேற்று சொன்னோம். அந்த நீயத்துக்கு அடுத்து தொழுகையை ஆரம்பிப்பதற்கு என்ன இருக்கிறது? என்ன இருக்கு? தக்பீரத்துல் இஹ்ராம். அது எப்படி செய்யணும்? நியத்துக்கு பின்னாடி அல்லாஹு அக்பர் என்று சொல்லி என்ன செய்யணும்? தக்பீர் கட்ட வேண்டும். இதுதான் இந்த தக்பீரத்துல் இஹ்ராமை பற்றிய விஷயம். அடுத்ததாக இந்த கையை உயர்த்துகின்ற போது எந்த அளவுக்கு உயர்த்தணும், எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையை உயர்த்தி இருக்கிறார்கள் என்பது பற்றிய அந்த மஸ்அலாவை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நாம் என்ன செய்யலாம், பார்க்கலாம். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.